கலங்கடித்த பட்ஜெட், ஒரே நாளில் விலகிய 4 கோடி பாஜக உறுப்பினர்கள், கடும் அதிர்ச்சியில் Modi. அதாவது மத்திய அரசின் பட்ஜெட் காரணமாக தீவிரமான பாஜக ஆதரவாளர்களே கடுமையான விமர்சனங்களை வைக்க தொடங்கியுள்ளனர். அரசின் பட்ஜெட் மோசமாக உள்ளதாக கூறி கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். தற்போது மத்திய அரசு 2024 மத்திய பட்ஜெட்டில் வரி விதிப்பு முறைகளில் மாற்றங்களை செய்துள்ளது. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரி விதிப்பில் புதிய மாற்றங்களை செய்துள்ளார். பட்ஜெட்டில் செய்யப்பட்டுள்ள வருமான வரி மாற்றம் புதிய வருமான வரி முறை தேர்வு செய்தவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆண்டு வருமானம் 3 லட்சம் வரை உள்ளவர்களுக்கு வருமான வரி இல்லை என்று பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மாதம் ஊதியம் பெறுவோருக்கு நிரந்தர கழிவு 50,000 இருந்து 75,000 உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது ஆண்டு வருமானம் 3 லட்சத்தில் இருந்து 7 லட்சம் பெறுவோருக்கு 5% வரி விதிக்கப்படும். ஆண்டு வருமானம் 7 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் பெறுவோருக்கு 10% வரி விதிக்கப்படும். ஆண்டு வருமானம் 10 லட்சத்தில் இருந்து 12 லட்சம் பெறுவோருக்கு 15% வரி விதிக்கப்படும். இந்த வரி விதிப்பு சிறிய அளவிலான மாற்றங்களே செய்யப்பட்டுள்ளன. அதாவது 2019 கார்ப்பரேட் வரியை அரசாங்கம் குறைத்துள்ளது. இதனால் ஆண்டுக்கு ரூபாய் 1.44 லட்சம் கோடி இழப்பு ஏற்படுகிறது. 2020 முதல் 2023 நிதியாண்டு வரை கார்ப்பரேட் லாபம் 4 மடங்கு அதிகரித்து உள்ளதாக பொருளாதார ஆய்வுகள் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அதீத வரி விதிப்பு காரணமாக மத்திய அரசின் பட்ஜெட் காரணமாக தீவிரமான பாஜக ஆதரவுகளை கடுமையான விமர்சனங்களை வைக்க தொடங்கி உள்ளனர். அரசின் பட்ஜெட் மோசமாக உள்ளதாக கடுமையாக விமர்சனங்களை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நாங்கள் இத்தனை காலம் Modi க்கு வாக்களித்தோம், இனி வாக்களிக்க மாட்டோம், இந்த வருமான வரி உயர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, வாங்கும் சம்பளத்திற்கு வரி வாங்குகிறீர்கள், அதன் பின் வாங்கும் பொருளுக்கும் சொத்துக்களுக்கும் GST வாங்குகிறார்கள், அதை விற்கும் போது சொத்துக்களுக்கு வரி விதிக்கிறார்கள், இந்த கொடுமையை ஏற்க முடியாது என்று தீவிர பாஜக ஆதரவுகளை கமெண்ட் அடிக்க தொடங்கியுள்ளனர். மேலும் இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் இதற்கு இந்தியா முழுவதும் உள்ள பாஜக உறுப்பினர்களின் கிட்டத்தட்ட 4 கோடி பாஜக உறுப்பினர்கள் அடையாள அட்டையை அவர்களாவே பாஜகவிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். இது ஒரே நாளில் நடந்தது. ஆனால் பாஜக மிக பெரிய தவறை செய்திருப்பதை இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.